வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. எப்பவுமே தான் பேசுறது தான் சரி, தான் செய்யறது தான் சரின்னு தான் தான் அலைஞ்சிட்டு இருக்க பாண்டியனுக்கு கதிரும் செந்திலும் அப்பப்பா பாடம் கத்து கொடுத்துட்டு இருந்தாலும் சரவணன் மட்டும் அவரோட பேச்சுக்கு ஒரு பதில் பேச்சு கூட பேசாம இருந்தவரு நேத்து வச்சு வாங்கி விட்டுடுறாரு. பாண்டியன் அப்படியே அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காரு. சுகன்யா அவங்க கடையை செம்மையா டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. Door delivery, express delivery, super fast delivery எல்லாமே இருக்கு. நீங்க அட்ரஸையும் லிஸ்டையும் மட்டும் கொடுங்க, அடுத்த அரை மணி நேரத்துல ஜாமான் உங்க வீடு தேடி வரும் அப்படின்னு சுகன்யா போன்ல யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க, அட சித்தி பின்னி பெடல் எடுக்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்காரு குமரவேல். பக்கத்து தெருவு தானா, நானே கொண்டு வந்து கொடுக்கறேன்னு. ஆ சரி சரின்னு போனை வைக்கிறாங்க சுகன்யா. சித்தி நீங்க டெலிவரிக்கெல்லாம் போறீங்களான்னு குமரவேல் கேட்க, பக்கத்துல ஏதாவது இருந்தா போவேன் குமாரு, இருக்கிறது 2 பேர் தான், அவரையே எல்லாத்துக்கும் அனுப்பி வைக்க முடியாதுல்ல அதான் அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆமா நானே உங்களை கேட்கணும்னு நினைச்சேன், சித்தப்பா எப்படி இருக்காருன்னு குமரவேல் கேக்குறாரு. இன்னமும் சோக கீதம் தான் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்க, அப்படியான்ற மாதிரி குமரவேல் பார்த்துட்டு இருக்காரு. டக்குன்னு ரோட்டை பாக்குற சுகன்யா ரெண்டு லேடிஸ் கையில கட்டப்பையோட போறத பார்த்துட்டு அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே ஓடி வர்றாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. ஓடி வர்ற சுகன்யா அவங்க பக்கத்துல வந்து நின்னு எங்கக்கா போறீங்கன்னு கேக்குறாங்க. மளிகை ஜாமான் வாங்கதான்னு ஒரு லேடி சொல்றாங்க. அங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ்கா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆமான்னு இன்னொரு லேடி சொல்றாங்க. அக்கா எதுக்குக்கா அங்கெல்லாம் போய்கிட்டு, நம்ம கடையில தான் எல்லா ஜாமானும் இருக்கே அப்படின்னு சுகன்யா சொல்ல, வருஷ கணக்கா அங்கதான் வாங்கிட்டு இருக்கோன்றாங்க ஒரு லேடி. அக்கா இனிமே நம்ம கடையில வாங்குங்கக்கா அப்படின்னு சுகன்யா சொல்ல, அங்க மளிகை பொருள்லாம் நல்ல தரமா இருக்குமா அப்படின்னு இன்னொரு லேடி சொல்றாங்க. அக்கா இங்கேயும் நல்ல தரமா இருக்கும்க்கா, அவங்க யார்கிட்ட சரக்கு எடுக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் நாங்களும் எடுக்கிறோம், எங்க கிட்டயும் தரமா தான் இருக்கு, நீங்க எங்க கிட்டயே வாங்குங்க அப்படின்னு சுகன்யா பேசிட்டு இருக்க, வண்டியில வர்ற பழனி வண்டியை கொண்டு வந்து நிறுத்துறாரு. அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸை விட நாங்க கம்மியா தான் வியாபாரம் பண்றோம் அப்படின்னு சுகன்யா சொல்ல, அடேங்கப்பா சித்தி செம்மையா பேசுறாங்களேன்னு குமரவேல் பாத்துட்டு இருக்க, ரெண்டு லேடிஸும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. வண்டியை நிறுத்திட்டு பழனியும் பாத்துட்டு இருக்காரு. எங்களுக்கு பெருசா லாபம் சம்பாதிக்கிற ஆசையெல்லாம் இல்ல, ஓரளவுக்கு லாபம் வந்தாலும் கஸ்டமரோட சந்தோஷம் தான் முக்கியம், அதானே அவங்க மண்டையை கழுவிட்டு இருக்காங்க சுகன்யா. என்னமோ பண்ணுப்போ, நான் சொன்னா கேட்கவா போறீங்கன்னு பழனி உள்ளர போயிடுறாரு. பாத்தீங்களா சித்தப்பா அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, 3 பொருள் வாங்கினா ஒரு சோப்பு ஃப்ரீ அப்படின்னு சுகன்யா சொல்ல ரெண்டு பேரும் கொஞ்சம் ஆன்னு பாக்குறாங்க. 500 ரூபாய்க்கு வாங்கினா 1 கிலோ சர்க்கரை ஃப்ரீக்கா அப்படின்னு சுகன்யா சொல்ல ரெண்டு பேரும் இன்னொரு தடவை பாத்துக்கிறாங்க.
1000 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா அரை லிட்டர் எண்ணெய் ஃப்ரீக்கா அப்படின்னு சுகன்யா சொல்ல, அப்படின்னா இங்கேயே ஜாமானெல்லாம் வாங்கிடலாமா அப்படின்னு ஒரு லேடி கேட்க இன்னொரு லேடியும் ஆ அப்படிங்கிறாங்க. ஆ சரிக்கான்னு ரெண்டு பேரும் கடையை நோக்கி வர்றாங்க. சுகன்யா வெற்றிகரமா ரெண்டு கஸ்டமர்ஸை பிடிச்சி உள்ளர கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஆ வாங்க வாங்க அப்படின்னு குமரவேலும் ரொம்ப பொறுப்பா அவங்களெல்லாம் இன்வைட் பண்றாரு. இந்தாம்மா அப்படின்னு ஒரு லேடியும் இந்தாங்கன்னு ஒரு லேடியும் பைய கொடுக்குறாங்க. ஏங்க இதுல இருக்க பொருள் எல்லாம் கொடுங்க அப்படின்னு லிஸ்ட் வாங்கி கொடுக்குறாங்க சுகன்யா. இன்னொருத்தவங்களும் இந்தாங்க லிஸ்ட்னு கொடுக்க ஆ கொடுங்கன்னு வாங்குறாரு குமரவேல். பழனி ஏதோ கடனேன்னு எடுத்து கொடுத்துட்டு இருக்க குமரவேல் படு ஆர்வமா சித்திக்கு ஹெல்ப் பண்றாரு. பைய கொடுக்குற சுகன்யா, அக்கா சொன்னபடி ஆயில் எல்லாம் வச்சிருக்கேன்றாங்க. சரிம்மான்னு சொல்ல, இனிமே நம்ம கடையிலேயே வாங்குங்கிறாங்க சுகன்யா. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்ல, சரிங்கன்னு சுகன்யாவும் கையெடுத்து கும்பிட, அப்ப நாங்க போயிட்டு வரோம்னு அந்த ரெண்டு லேடிஸும் கிளம்புறாங்க. ஆ வாங்கன்னு பொறுப்பா குமரவேலும் சொல்றாரு. பழனி மட்டும் முகத்துல எந்த உணர்ச்சியும் இல்லாம நிக்கிறாரு. 10 நிமிஷத்துல 1000 ரூபாய்க்கு வியாபாரம் பார்த்தாச்சு அப்படின்னு சுகன்யா பெருமையா சொல்ல, சூப்பர் சித்தின்னு பாராட்டிட்டு இருக்காரு குமரவேல். பழனி எதுவும் சொல்லாம அமைதியா நிக்க சித்தப்பான்னு கூப்பிடுறாரு. அப்படின்னு அவர் நிமிர, சித்திய பார்த்து கத்துக்கங்க வியாபாரம் எப்படி பண்ணணும்னு அப்படிங்கிறாரு குமரவேல். என்னடா கத்துக்க சொல்ற? அடுத்தவங்க பொழப்ப கெடுக்கிறதுக்கு இப்படி யார்கிட்ட கத்துக்கிட்டு வந்து நிக்கிறானே தெரியல. இத நான் வேற கத்துக்கணுமா? ஆ என்ன சுகன்யா பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ அப்படின்னு பழனி கோவமாவே கேட்க, நம்ம கடைய உங்க மச்சான் கடையோட பிரான்ச்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் ஒன்னும் அப்படி சொல்லலையே, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு சுகன்யா கேக்குறாங்க. இப்ப எதுக்கு அங்க விட இங்க கம்மியான விலைக்கு ஜாமான்லாம் குடுக்கறதா சொல்ற அப்படின்னு பழனி கேட்க, ஆமாங்க 2 ரூபாய் கம்மியா தானே குடுக்குறோங்கிறாங்க சுகன்யா. தப்பு சுகன்யா, நீ பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, இனிமே இப்படி பண்ணாதங்கிறாரு பழனி. வியாபாரம்னா இப்படிதான் பண்ணணும் சித்தப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஆமான்னு சுகன்யாவும் தலையாட்டுறாங்க. இங்க பாருடா, வளர்த்து விட்டவங்களுக்கு எதிராக துரோகம் பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு பழனி சொல்ல, என்ன நீங்க இதெல்லாம் துரோகமே இல்ல, பிசினஸ் டெக்னிக்கு. அப்படியே நீங்க துரோகமா நினைச்சாலும் தப்பு இல்ல, அவங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணலாம், உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சவங்க தானே அப்படின்னு குமரவேல் சொல்ல, என்னால முடியாதுடாங்கிறாரு பழனி. அப்படின்னு குமரவேல் சலிப்பா பார்க்க, என்னால முடியாதுடா, முடியவே முடியாது, அப்படிலாம் துரோகம் பண்ண முடியாதுங்கிறாரு பழனி. அப்ப நம்ம கடையில வியாபாரம் நடக்காது பரவாயில்லையா அப்படின்னு குமரவேல் கேட்க, பரவாயில்ல, நடக்கிற வியாபாரம் நடந்தா போதும், அதுக்கு என்ன இப்போங்கிறாரு பழனி அசால்ட்டா. உங்களை நம்பி உங்க அண்ணனுங்க 2 பேரும் இந்த கடையில பணம் போட்டிருக்காங்க சித்தப்பா, உங்களை மதிக்காத மச்சானுக்காக அவங்க நம்பிக்கைய குழி தோண்டி புதைக்க போறீங்களா? அப்ப அது துரோகம் இல்லையா அப்படின்னு பாயிண்ட் பாயிண்டா கேக்குறாரு குமரவேல். நீ என்ன வேணா சொல்லிட்டு போ குமாரு, நான் இந்த அநியாயத்துக்கெல்லாம் துணையா நிக்க மாட்டேன் அப்படின்னு பழனி சொல்ல, டென்ஷன் ஆகி ஏதோ சொல்ல வர்ற குமரவேல் கட்டுப்படுத்திக்கிறாரு. நியாயமா என்னால என்ன சம்பாதிக்க முடியுமோ அது எனக்கு வந்தா போதும். இதோ பாரு சுகன்யா, இனிமே பாண்டியன் ஸ்டோர்ஸோட பேரே உன் வாயில வரக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன், கடையை பாத்துக்கன்னு சொல்லிட்டு அவர் வண்டியை எடுத்துட்டு கிளம்புறாரு. இவர் என்ன சித்தி இப்படி இருக்காரு அப்படின்னு குமரவேல் கேட்க, இவர் எப்பவும் இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாரு, அதெல்லாம் நான் கண்டுக்கிறதே இல்லை, அதான் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், அதுபடிதான் நான் நடக்க போறேன். ஆமாங்கிறாங்க சுகன்யா. லைட்டா இருட்டாயிடுது. செந்திலும் மீனாவும் ஆபீஸ்ல இருந்து வர்றாங்க. செந்தில் ஏதோ ஒரு கட்டப்பைய தூக்கிட்டு வர்றாரு. ஒருவேளை மீனாவோட சமையல சாப்பிட முடியாதுன்னு வெளியே இருந்து பார்சல் வாங்கிட்டு வந்துட்டாரோ. மீனா அந்த பக்கமா போக அப்பாடா அப்படின்னு சோஃபாவில நீட்டி உட்கார்றாரு. மீனா இந்தாங்கன்னு தண்ணியை கொடுத்துட்டு அவங்களும் சோஃபால உட்கார்றாங்க. அவங்க பயங்கர அசதியா இருக்கிறதுக்கான எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க செந்தில் பாக்கெட்ல இருந்து ஒரு பில்லை எடுத்து மொத்தம் 1500 ரூபாய் அப்படின்னு சொல்ல, என்னதுன்னு கேக்குறாங்க மீனா. இல்ல பில்லு மொத்தம் 1500 ரூபான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இம்புட்டு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, ஆக தானே செய்யும், ஏங்க கடையில இருந்த உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு மீனா சொல்ல, ஆகும் தான், சோப் பவுட்ரு, தர துடைக்கிறது, இது எல்லாமே விலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்ல, ஆமான்னு தலையாட்டுறாங்க மீனா. செந்தில் பில்லை பார்த்துட்டு காத்துல விரல நீட்டி கணக்கு போட்டுட்டு இருக்காரு. எல்லாம் ஓகே தான், ஆனா நம்ம இன்னைக்கு ராத்திரிக்கு சமைக்கிறதுக்கு பொருள் வாங்கணும்ல, அது மட்டுமே 300 ரூபாய்க்கு வருதுங்கிறாரு செந்தில். கொஞ்சம் யோசிக்கிற மீனா, வரதானேங்க செய்யுங்கிறாங்க. இல்ல மீனா, விலை ஜாஸ்தி அதிகங்கிறாரு செந்தில். வாங்கின பொருள் எல்லாத்தையுமே இப்பவே நாம யூஸ் பண்ணிட மாட்டோம்ல, நெய் 2 வாரத்துக்காவது வரும், முந்திரி பருப்பு போறப்ப வர்றப்ப யாரும் எடுத்து திங்காம இருந்தா ஒரு 2 வாரத்துக்கு வரும் அப்படின்னு செந்தில பாத்துக்கிட்டே சொல்றாங்க. உப்மாவுக்கு எதுக்கு நெய் முந்திரி பருப்பெல்லாங்கிறாரு செந்தில். அதெல்லாம் போட்டாதாங்க உப்மாவை வாயில வைக்க முடியுது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், தொண்டையில இறங்க மாட்டேங்குதுங்கிறாங்க மீனா. ஒரு உப்மாவுக்கு 300 ரூபா செலவு பண்றதுக்கு பேசாம ஹோட்டல்லையே சாப்பிட்றலாங்கிறாரு செந்தில். உடனே மீனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி பேசாம ஹோட்டல்லையே போய் சாப்பிட்டு வந்துடலாமான்னு கேக்குறாங்க. ஐயோ ஏற்கனவே பொருள் வேற வாங்கியிருக்கிறோம், இப்ப தெரியாம வாய் விட போக இவ அதை புடிச்சுக்கிட்டாளே அப்படிங்கிற மாதிரி பாக்குற செந்தில் கொஞ்சம் யோசிச்சுட்டு ஆஹா வேணாம் வேணாம் அப்படின்னு முடிச்சிடுறாரு. மீனா கொஞ்சம் சலிப்பா, மணி 7 ஆகுது, இனிமே நான் போய் சமைக்கணும்னு நினைச்சாதான் இன்னும் கடுப்பாகுது அப்படின்னு மீனா சொல்ல, பரவாயில்ல மீனா, நாம 2 பேரும் சேர்ந்து சமைக்கலாமே அப்படின்னு செந்தில் சொல்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சமைக்க வாங்குறாங்க மீனா. 1 மணி நேரம் கழிச்சு கூட நீ சமைக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லைங்கிறாரு செந்தில். மீனாவும் ஆர்வமா ஓகேன்னு சொல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு டீ மட்டும் போட்டு தெரியாங்கிறாரு செந்தில். யோசிக்கிற மீனா, வழக்கமா நான் இம்புட்டு டயர்டெல்லாம் ஆக மாட்டேன், ஆனா இன்னைக்கு நிறைய வேலையா அதான் அப்படின்னு ரிலாக்ஸா சாஞ்சிடுறாங்க மீனா. எனக்கும் அதேதான் மீனா அப்படின்னு செந்தில் சொல்ல நிமிர்ந்து உட்காந்து, சரி இஞ்சி டீயா ஏலக்காய் டீயாங்கிறாங்க மீனா. ஏதாவது ஒரு டீ போடுங்கிறாரு அவரு. சர்க்கரை அதிகமாவா கம்மியாவான்னு மீனா கேட்க, ஏய் மீடியமா போடு, அது கூடவா உனக்கு தெரியாதுங்கிறாரு. ஞாபகம் இல்லைங்க, அப்படின்னு மீனா எழுந்து போக ஏய் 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 அப்படின்னு கூப்பிட என்னன்னு திரும்பி பாக்குறாங்க மீனா. டீ போடுறதுக்கு பால் வேணாமா? டீ போட தானே பால் வாங்கிட்டு வந்து வச்சோம், அதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்ல, ஆ மறந்துட்டேங்க அப்படின்னு பால் பாக்கெட்டை எடுத்துட்டு போறாங்க மீனா. இப்படி போறா இவ எந்த லட்சணத்துல டீ போடுவா அப்படின்னு செந்தில் புலம்பிக்கிட்டு இருக்க மீனா பாலை கொண்டு போய் ஸ்டவ் கிட்ட வச்சுட்டு ஏதோ யோசனை பண்ணிட்டு மறுபடியும் வந்து நிக்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு நான் டீ போடவான்னு கேக்குறாங்க. ஏய் ரொம்ப தலைவலிக்குது மீனா, அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் ஆ அப்படின்னு செந்தில் சொல்ல, அதுவும் சரிதான், எனக்கும் தலை வலிக்குது, நான் போய் டீயவே போடுறேன் அப்படின்னு மீனா மறுபடியும் கிச்சனுக்கு வர்றாங்க. ஸ்டவ்வை பத்த வைக்க போக மொபைல் ரிங் ஆகுது. போனை பாக்குறவங்க இவங்க எதுக்கு இப்ப கூப்பிடுறாங்கன்னு சொல்லிக்கிட்டே ஆ சொல்லுங்க மேடம்னு அட்டன் பண்றாங்க. ஆ பார்த்துட்டேன், அந்த ஃபைல்லாம் சைன் பண்ணி அனுப்பியாச்சு. ஆஹா நம்ம பக்கத்துல எந்த தப்பும் கிடையாது, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க நான் பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு மீனா மொபைலை பார்த்துட்டு இருக்க டீக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த செந்தில் நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறாரு. உட்கார்ந்த இடத்த விட்டு அசையாம என்ன இன்னும் டீ வரல அப்படின்னு அவர் புலம்பிக்கிட்டு இருக்க மீனா அங்க போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. கிச்சனை எட்டி எட்டி பார்த்துட்டு ஐயோ அப்ப இன்னைக்கு நமக்கு டீ கிடையாது போல இருக்கே, டைரக்டா உப்புமா கொடுத்துருவாளோ, இப்ப இருக்கிற நிலைமைக்கு அது வந்தா கூட பரவாயில்லதான் அப்படின்னு ஒரு ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அங்க அடுப்பு கூட பத்த வைக்காம மீனா பேசிட்டு இருக்காங்க. கடையில பாண்டியன் உட்காந்து கணக்கு எழுதிட்டு இருக்காரு. ரொம்பவே வருத்தமா இருக்காரு. இப்படி பாக்குறதும் அப்படி கண்ணை மூடி தூங்குற மாதிரி உட்கார்ந்து இருக்கதும் மறுபடி கண்ணை முழிச்சு கணக்கு பாக்குறதுமா இருக்க பொருள் ஒரு பையில எடுத்து வச்சிட்டு இருக்க சரவணன் இதெல்லாம் பாத்துக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் பாக்குறவரு அப்பா கிட்ட வர்றாரு. அப்பா அப்படின்னு அவரு கூப்பிட, சரவணா பொருள் எடுத்து வச்சிட்டியாப்பான்னு வந்து நின்னு ஒருத்தர் கேக்குறாரு. ஆ எல்லாம் எடுத்து வச்சிட்டேன்னு இந்தாங்கன்னு எடுத்து அந்த கட்டப்பைய கொடுக்குறாரு. எவ்வளவு ஆச்சுன்னு அவரு கேட்க 260ங்கிறாரு சரவணன். சரிப்பா இந்தா அப்படின்னு அவர் பணத்தை எடுத்து கொடுக்க சரவணன் அதை வாங்கி அப்பா அப்படின்னு நீட்ட அவரு கல்லாவை திறந்து விட்டுட்டு எழுதுற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. சரவணன் மேல பயங்கர கோவமா இருக்காராம். சரவணனை கல்லால இருந்து மீதி எடுத்து கொடுத்து இந்தாங்கன்னு நீட்டுறாரு. வரேன்ப்பான்னு அவரும் கிளம்பிடுறாரு. பாண்டியன் குனிஞ்சத்தலை நிமிராம எழுதிக்கிட்டே இருக்க, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல அவர் முகத்தை திருப்பிக்கிறாரு. யார் மேலேயோ இருக்க கோவத்தை நான் உங்க மேல காமிச்சிட்டேன்ப்பா, நான் அப்படி பேசி இருக்கவே கூடாது, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல பாண்டியன் கண்டுக்கவே இல்லை. அப்பா அப்படின்னு மறுபடி சரவணன் கூப்பிட பாண்டியன் அப்படியே வேலையை நிறுத்திட்டு உட்கார்ந்துருக்க கரெக்டா சரவணனோட மொபைல் ரிங் ஆகுது. போன் அட்டன் பண்ணி ஹலோ அண்ணே சொல்லுங்க அண்ணே. அப்படியா அண்ணே, சரிங்கண்ணே நான் அப்பா கிட்ட பேசிடுறேன், சரிங்கண்ணே அப்படின்னு போனை வைக்கிறாரு. அப்பா அரிசி மண்டியில இருந்து கூப்பிட்டாங்க, நாளைக்கு மதியம் வந்து குடோன்ல அரிசி மூட்டையை இறக்கிடவான்னு கேட்டாங்கப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல கண்ணை நிமித்தி அதை எதுக்குடா எங்கிட்ட கேக்குற, எனக்கு என்ன தெரியுங்கிறாரு பாண்டியன். அப்பா அப்படின்னு சரவணன் தவிப்பா கூப்பிட நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறோனாச்சுல்ல, இதையும் நீயே பாத்துக்க அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாரு. அப்பா அப்பான்னு கூப்பிடுற சரவணன் கண்ணில் கண்ணீரோட நிக்கிறாரு. ஆனா பாண்டியன் கண்டுக்காம இருக்காரு. வீட்டுல நைட்டுக்கான சமையலை முடிச்சு கோமதியும் ராஜியும் எடுத்துட்டு வந்து டேபிள்ல வைக்கிறாங்க. அரசி அவங்க ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க. என்னடி மயில கூப்பிடுறேன்னு போன, அவ எங்கங்கிறாங்க கோமதி. அம்மா நான் கூப்பிட்டுட்டேன், அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அரசி சொல்ல, இன்னும் அழுதுகிட்டு தான் இருக்காளாங்கிறாங்க கோமதி. அழல, ஆனா ரொம்ப வருத்தமா இருக்காங்க அப்படின்னு அரசி சொல்றாங்க. சமைக்கும் போது அக்கா வரல, நான் போய் கூப்பிட்டு பார்க்க வாங்குறாங்க ராஜி. இவ ஒருத்தி, அதான் நீ ஏற்கனவே 2 தடவை கூப்பிட்டு பார்த்தல அப்படின்னு கோமதி கேட்க, ஆமாங்கிறாங்க ராஜி. அப்புறம் என்ன, அப்ப வராதவ இப்ப நீ கூப்பிட்டா உடனே வந்துட போறாளா? தனியா இருக்கணும்னு நினைக்கிறா போல, இருக்கட்டும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், சாப்பிடுற நேரத்துக்கு அவளை கூப்பிடுறேங்கிறாங்க கோமதி. அம்மா கடையில என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அரசி கேட்க, எனக்கு என்னடி தெரியும், நானும் உங்களை மாதிரி வீட்டுல தானே இருக்கேன், அங்க ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குமோ என்னமோங்கிறாங்க கோமதி. அப்போ கதிர் அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு வர, ஆ வாடாங்கிறாங்க கோமதி. அவரு ஒரு கவரை இந்தாங்கம்மான்னு நீட்டுறாரு. அரசி அதை வாங்குறதுக்காக கையை நீட்ட அப்படின்னு அரசி கிட்ட கொடுத்துடுறாரு. அதே நேரத்துல வாங்குறதுக்காக ராஜி கையை நீட்டி இருக்க, அவர் கொண்டு வந்த கவர் அரசி கைக்கு போயிருக்க, ராஜி அப்படின்னு முகத்தை திருப்பிட்டு கையை எடுத்துக்கிறாங்க. என்னென்ன இதுன்னு அரசி கேட்க, திறந்து பாரு அரசிங்கிறாரு கதிர். ராஜி போடாங்கிற மாதிரி கொஞ்சம் சின்ன கோவத்தோட முகத்தை திருப்பிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. கவர்ல இருந்து பாக்ஸ் எடுத்து அதை ஓபன் பண்ணி பாக்குற அரசி, ஹை காஜு கத்லி அப்படின்னு சொல்ல, ஆமான்னு தலையாட்டுறாரு கதிர். தேங்க்ஸ்னே அப்படின்னு அரசி சொல்ல, சாப்பிடுங்கிறாரு கதிர். பெரிய இவன் தங்கச்சிக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பானா, அப்ப நான்லாம் என்ன பண்றதா அப்படிங்கிற மாதிரி ராஜி பார்த்துட்டு இருக்க, அரசி சந்தோஷமா 2 காஜு கத்திலிய ஒட்டுக்க எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இருங்க வந்துடுறேன் அப்படின்னு கதிர் மறுபடியும் அந்த பக்கமா போக, நீ இருந்தா என்ன போனா எனக்கு என்னங்கிற மாதிரி ராஜி முகத்தை திருப்பிக்கிறாங்க. இந்தாங்க எடுத்துக்கோங்க அண்ணி அப்படின்னு அரசி நீட்டுறாங்க. உங்க அண்ணன் உனக்கு தானே வாங்கிட்டு வந்தது, நீயே சாப்பிடு, நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு ராஜி சொல்ல, ஓகே நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கும் ரொம்ப பிடிக்கும்ன்ற மாதிரி படக்குன்னு இழுத்துக்கிறாங்க அரசி. இதை பார்த்துட்டு இருக்க கோமதி, ஏய் கல்யாணமான எல்லாமே பொண்டாட்டிக்கு தான் வாங்கி கொடுக்கணுமா என்ன, அப்பப்ப தங்கச்சிக்கும் அம்மாவுக்கும் வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு கோமதி கேட்க, வாங்கி கொடுக்க கூடாதுன்னுலாம் நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு ராஜி சொல்ல, அரசிக்கிட்ட ஸ்வீட்டை கொடுத்ததும் உன் முகம் கோணிக்கிட்டு போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு 4 தடவை கோணி காமிக்கிறாங்க கோமதி. அப்படின்னு கோமதி கேட்க, அரசிக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்தது தப்பில்லை, எனக்கும் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு ராஜி சொல்ல, அண்ணி அரை கிலோவை நானேவா சாப்பிட போறேன், ஷேர் பண்ணி சாப்பிடலாம் அப்படிங்கிற அரசி, இந்தாங்க ஆ அப்படின்னு ராஜியோட வாயில ஒரு பீஸை ஊட்டி விடுறாங்க. ராஜியும் சமாதானமாகி சந்தோஷமா அதை கடிச்சுக்கிட்டு இருக்க, ரூம்ல இருந்து குளிக்கிறதுக்காக டவலை தோல்ல போட்டுட்டு வர்ற கதிர் இதை பார்த்துட்டு இருக்காரு. ஓகே ஒரு வழியா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க போல இருக்கு, நாம குளிக்க போலாம் அப்படின்னு அவரு கிளம்பிட, அம்மா இந்தா அப்படின்னு அரசி ஒரு பீஸ் எடுத்து நீட்ட, ஏண்டி குடுக்கறதான் குடுக்குற, அத முழுசா கொடுத்தா என்னவான்னு பாக்ஸ படக்குன்னு புடுங்கிக்கிறாங்க. அம்மா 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 நீ ஸ்வீட் எல்லாம் அதிகமா சாப்பிடக்கூடாது அப்படின்னு அரசி அதை இழுக்க, ஏய் குடுடி, என்னைய பார்க்க வச்சு சாப்பிடுறா பாரு, நான் சாப்பிடக்கூடாதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமதி வெடுக்கு வெடுக்குன்னு வாயில போட்டுக்கிறாங்க. Thank you அப்படின்னு ராஜி அவங்க கையில இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காலையில தான் எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்குன்னு அண்ணங்கிட்ட சொன்னேன், மறக்காம வாங்கிட்டு வந்துருச்சு பாரு, அதுவும் எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு அப்படின்னு அடுத்த பீஸ் எடுத்துட்டு இருக்காங்க அரசி. ஏய் போதும் போதும், சாப்பிடுற நேரம், ஸ்வீட்டை தின்னா அப்புறம் சமைச்சு வச்சதெல்லாம் யார் சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமதி எடுத்து வாயில போட்டுட்டு இருக்காங்க. நான் இதையும் சாப்பிடுவேன், இது எல்லாத்தையும் சாப்பிடுவேன் அப்படின்னு அரசி அடுத்த பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க, ஆ அத்தை அக்காவுக்கு ஸ்வீட் கொடுக்க வேணாமான்னு கேக்குறாங்க ராஜி. ஏய் வருத்தத்துல இருக்காடி, அவகிட்ட போய் ஸ்வீட்டை நீட்டுவியா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க பாண்டியன் சரியா உள்ளர வர்றாரு. கூடவே சரவணன் வர்றாரு. பாண்டியன் சோஃபால உட்கார, குடுமா அப்படின்னு அம்மா பக்கத்துல இருக்க பாக்ஸ டக்குன்னு எடுத்துட்டு வர்றாங்க அரசி. என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கோமதி ஒரே ஆர்வமா இருக்காங்க. ஆனாலும் வந்ததும் எதுவும் கேட்க வேண்டாம் அப்படின்னு கோமதி யோசனையா நிக்க, அண்ணே இந்தாண்ணே ஸ்வீட்டு அப்படின்னு அரசி கொண்டு வந்து நீட்ட, ஓ வந்துட்டாங்களா அப்படின்னு ரூம்குள்ள உட்கார்ந்துருக்க மயிலு திடுக்குன்னு யோசிக்கிறாங்க. எனக்கு வேணாம் நீ சாப்பிடுங்கிறாரு சரவணன். அட அண்ணே சாப்பிடுங்க அப்படின்னு அவர் வாயில அரசி ஒன்ன ஊட்டி விட்டுட்டு போறாங்க. மயிலுக்கு இருப்பு கொள்ளல, ஒரு மாதிரி தவிப்பும் பயமுமா இருக்கு. குடுகுடுன்னு ஓடி வந்து கதவு கிட்ட நிக்கிறாங்க. அரசி ஸ்வீட் எடுத்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட வர்றாங்க. அப்பா இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்கன்றாங்க அரசி. சாப்பிடுற நேரத்துல எதுக்குப்பா ஸ்வீட் எல்லாம் அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, அப்பா சாப்பிடுங்கப்பா நல்லா இருக்கும்னு அரசி சொல்றாங்க. கதவை திறந்துட்டு வெளியே எட்டி பாக்குறாங்க மயிலு. கொஞ்சமா கூடன்னு வாங்கிக்கிறாரு. மயிலு அவங்க ரூம் வாசப்படியில இருந்தே சரவணன் முகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே மாறி மாறி எல்லாரையும் பார்த்துக்கிட்டு வழக்கமா விரல விரலால கிள்ளுற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இத்தனை நாள் இவங்க கிள்ன கில்லுக்கு விரலே இல்லாம போயிருக்கணும். ஆனா எப்படிதான் மயிலுக்கு இன்னும் விரலுங்கெல்லாம் அப்படியே இருக்குன்னு தெரியல. எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்த மயிலு மறுபடியும் ரூம்குள்ள போய் கதவு சாத்திடுறாங்க. வரட்டும், அவங்களே வந்து நம்மள சமாதானப்படுத்தட்டும், நாமளா போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அப்படியே கட்டில்ல உட்கார்ந்துக்கிறாங்க. கோமதி அங்க வந்து நிக்கிறாங்க. அப்புறம் கேட்டாலும் இப்ப கேட்டாலும் எல்லாம் ஒண்ணுதான், கேட்டுடலாம் அதான் சரி அப்படின்னு யோசிக்கிற கோமதி சரவணன் கிட்ட வந்து அவரோட கையை பிடிச்சிட்டு, சரவணா கடையில வச்சு நீயும் மயிலும் ஏதாவது சண்டை போட்டீங்களான்னு கேக்குறாங்க. ஏன் ஏமா கேக்குறேன்னு அவர் கேட்க, இல்லடா அவ திடுதிப்புன்னு ஆட்டோல வந்து இறங்கி ரூம்குள்ள போய் அழுதுகிட்டே இருக்கா, இப்ப வரைக்கும் ரூமை விட்டு வெளியில வரவே இல்ல, என்னடா பிரச்சனைங்கிறாங்க கோமதி. ஐயோ வந்து சமாதானப்படுத்துவாங்கன்னு பார்த்தா விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு மயில பாக்குறாங்க. ஏண்டா நாங்களும் என்னாச்சு ஏதாச்சுன்னு மாத்தி மாத்தி கேள்வி கேக்குறோம், பதிலே சொல்லலடா, என்னடா நடந்துச்சு அப்படின்னு கோமதி கேட்க உள்ளர மயிலு விசும்புற சத்தம் கேக்குது. ஒன்னும் நடக்கலமா அப்படின்னு சரவணன் முகத்தை திருப்பிக்கிறாரு. என்னடா நீ எதுவுமே நடக்காம தான் அழுதுகிட்டு இருக்காளா அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, இங்கேயே உட்கார்ந்துருக்கலாமா இல்ல வெளியே போலாமா அப்படின்னு மயிலு குழப்பத்தோட பாக்குறாங்க. ஏங்க நீங்க சொல்லுங்க என்ன நடந்ததுங்கிறாங்க கோமதி. பாண்டியன் அப்படியே நிமிந்து ஒரு பார்வை பார்த்துட்டு, இங்க பாருடி, தயவு செஞ்சு இவன் கதையை என்கிட்ட கேட்கவே கேட்காத. ஏய், இவன் இப்பெல்லாம் நம்ம வளர்த்த புள்ள மாதிரியா இருக்கான் அப்படின்னு பாண்டியன் விடுவிடுன்னு சொல்ல, ஐயோ எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல, யாராவது ஒருத்தராவது தெளிவா பேசுங்களேன் அப்படின்னு கோமதி கேட்க, பாவம் அந்த புள்ளைய வீட்டுல வச்சு வதச்சது பத்தலன்னு கடையில வச்சு வதச்சிட்டு இருக்கிறான். பத்தாக்குறைக்கு தெருவுல நின்னு வஞ்சிக்கிட்டு இருக்கான். அந்த புள்ள முச்சந்தில நின்னு கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்குது. பாவமா இருந்தது பாக்குறதுக்கே. அதான் ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு போப்பான்னு அனுப்பி விட்டேன் அப்படின்னு பாண்டியன் கோவமா சொல்லி முடிக்கிறாரு. மறுபடியும் சரவணன் கிட்ட வந்து, ஏண்டா உங்க சண்டைக்கு ஒரு முடிவே கிடையாதாடா, பாவம்டா அந்த பொண்ணுங்கிறாங்க கோமதி. அம்மா மயிலுக்கிட்ட நான் பேசிக்கிறேம்மாங்கிறாரு சரவணன். டேய், எதுக்குடா அழ வைக்கணும், எதுக்குடா அப்புறமா பேசணும், அவகிட்ட நல்லா நடந்துக்கிறதுல உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா நான் பாத்துக்கிறேம்மா நீ விடுங்கிறாரு சரவணன். இவன் ஒருத்தன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னுக்கிட்டு இப்படி சொன்னா எப்படிடான்னு கோமதியை கோவமா கத்துறாங்க. ஏய் ஏய், இவ ஒருத்தி அதான் நான் பாத்துக்கிறேன் பேசிக்கிறேங்கிறான்ல விடுங்கிறாரு பாண்டியன். ஏங்க என்னங்க நீங்களும் அவன் கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கோமதி கேட்க, ஏய் நான் யார் கூடயும் சேரலடி சாமி, இங்க பாரு, நாம ஒரு அக்கறையில கேட்டு புத்திமதி சொல்லுவோம், இவன் உனக்கு என்ன தெரியும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவான், நமக்கே புத்திமதி சொல்லுவான். இப்படி பேசுறவங்கிட்ட நாம என்ன பண்ண முடியும், என்ன சொல்ல முடியும் சொல்லு. இங்க பாருடி, தயவு செஞ்சு மேற்கொண்டு எதுவும் பேசாம நீ பாட்டுக்கு அமைதியாயிரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல எல்லாருமே ஒரு மாதிரி சங்கடமும் தவிப்புமா பாத்துட்டு இருக்காங்க. அவன் பிரச்சனையை அவனே பாத்துக்கட்டும், எனக்கு பசிக்குது, முதல்ல வந்து சோத்த போடுங்கிறாரு பாண்டியன். சரவணனும் தலையை குனிஞ்சு நின்னுட்டு இருக்க என்னதான் நடக்குதோ, சோ எல்லாரும் நல்லா இருந்தா தானே நல்லா இருக்கும் அப்படிங்கிற கோமதி, ராஜி வாமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே டைனிங் டேபிள் கிட்ட போறாங்க. சரவணன் ரொம்பவே தவிப்பா, அப்பா இல்ல இப்ப அம்மாவும் நம்ம கிட்ட ரொம்ப சங்கடப்படுறாங்களேன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு. மயிலு பெட்ல சோக கீதம் வாசிச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. கதவை திறந்துட்டு மயிலு அப்படின்னு கூப்பிட்டுட்டு உள்ளர வர்றாங்க கோமதி. மயிலு திடுக்குன்னு திரும்பி பார்க்க வா சாப்பிடலான்றாங்க கோமதி. இல்ல அத்தை எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு அழுகிற குரல்லையே சொல்றாங்க மயிலு. இங்க பாரு, எவ்வளவு கோவமா இருந்தாலும் சாப்பாட்டை வேண்டான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு கோமதி சொல்ல மயிலு ரொம்ப ஜாஸ்தியா அழுதுகிட்டு இல்ல சாப்பாடு வேண்டாங்கிறாங்க, வான்னு சொல்றேன்ல வா எழுந்துரு வா அப்படின்னு மயில கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு வர்றாங்க கோமதி. பாண்டியன், கதிர், ராஜி, அரசி, சரவணன் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க மயில கூட்டிக்கிட்டு வர்றாங்க கோமதி. மயில வெளியே வந்து தயங்கி நிக்க வான்னு கூட்டிட்டு வர்றாங்க. வர்ற மயிலு சரவணனையே பார்த்துட்டு நிக்கிறாங்க. பாண்டியன் எல்லாரையும் பார்த்துட்டு மயிலையும் பார்த்துட்டு மயிலுன்னு கூப்பிட மாமாங்கிறாங்க. உட்காருப்பா அப்படின்னு சொல்ல உட்காருன்னு கோமதியும் சொல்றாங்க. உட்காருமா அப்படின்னு பாண்டியன் சொல்ல இல்ல மாமா அப்படின்னு மயிலு தயங்க சொல்றேன்ல உட்காருப்பா அப்படின்னு பாண்டியனும் உட்காருன்னு கோமதியை மாத்தி மாத்தி சொல்றாங்க. சரவணன் தலைய துளி கூட அசைக்காம அவர் பாட்டுக்கு ஏதோ எடுத்து மென்னுகிட்டு இருக்காரு. உட்காருப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல மயிலு கொஞ்சம் தயக்கமும் நிறைய பயமுமா சரவணனுக்கு பக்கத்துல இருக்க சேர்ல உட்கார்றாங்க. கோமதி அவங்க தட்டுல இட்லி எடுத்து வைக்க அத்தை அத்தை ஒண்ணு போதுங்கிறாங்க மயிலு. ஏய் ஒரு இட்லி எந்த மூளைக்குமா பத்தும், இந்தா எடுத்துக்க நல்லா சாப்பிடு அப்படின்னு ஒரு 2-3 இட்லியை வச்சு சாம்பாரை ஊத்திட்டு இருக்க மயிலு நைசா ஓரக்கண்ணால சரவணனை பாக்குறாங்க. சரவணன் நிமிந்து கூட பாக்கல. மயிலு ஏக்கமா பாத்துக்கிட்டே இருக்கதையும் சரவணன் நிமிந்தோ இல்ல திரும்பியே பார்க்காம இருக்கதையும் பாண்டியன் பாத்துக்கிட்டே இருக்காரு. புயலுக்கு முன் அமைதிங்கிற மாதிரி சரவணன் அவரை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆனா மயிலு அவரை பார்த்து பார்த்து சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பாவுக்காக கண்ட்ரோலுக்கு வந்த சரவணன் மறுபடியும் ஆர்ப்பரிக்க போறாரு. அது கண்டிப்பா நாளைக்கு நடக்க போகுதுன்னு தோணுது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.